Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வடலூர் வள்ளலார் சத்திய ஞான சபை வளாகத்தில் உள்ள கழிவறையில் வெளியேற்றப்படும் கழிவு நீரால் நோய் தொற்று பரவும் அபாயம். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை உள்ளது. பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக ஸ்தலமாகவும் விளங்கும் வள்ளலார் சத்திய ஞானசபையின் ஜோதி தரிசன விழா வருகின்ற பதினோராம் தேதி நடைபெற உள்ள நிலையில் ஜோதி தரிசன விழாவுக்கான முன்னேற்பாடுகளை வடலூர் வள்ளலார் தெய்வ நிலையம் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வள்ளலார் சபை வளாகத்தில் உள்ள பொதுமக்கள் பயன்படுத்தும் கழிவறைகள் அனைத்தும் முறையாக பராமரிக்கப்படாமல் உள்ளது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் கழிவறையில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரானது முறையாக அப்புறப்படுத்தப்படாமல் உள்ளதால் கழிவு நீர் அனைத்தும் சாக்கடை போல் தேங்கியுள்ளது. இதனால் கடும் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று பரவும் அவ நிலை தொடர்கிறது. மேலும் சபை வளாகத்தில் உள்ள மரங்கள் வெட்டப்பட்டுள்ளதால் சன்மார்க்க அன்பர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.